பசியும் உணவுமே ஆதிக்கடவுள். அந்த கடவுள் துணையோட நிகழ்ச்சியை துவங்கவும். மீதி கடவுளெல்லாம் பாதிக்கடவுள். புரியுதுங்களா? ஆதிக்கடவுள் துணையோட நிகழ்ச்சியை நடத்துவோம் நடத்துவோம். மனிதருடைய முதல் குருநாதர், ஆதி குருநாதர் யார் என்றால் உழவன். மீதி குருமார்கள் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். ஆனால் உழவன் இல்லை என்றால் நம்மளால் வாழ முடியாது. அதோ அதனால் உழவர்கள் துணையோடு நிகழ்ச்சியை துவங்குவோம். புரியுதுங்களா? உழவர் துணையோடு கூட வேணான்னா கூட விட்டுடலாம். ஆனால் உழவரை எப்பொழுதும் நாம் போற்றி வாழ்த்துவோம், அவங்களை நாம் மதிப்போம். புரியுங்களா? அதுவே மிகப்பெரிய ஒரு நல்ல உணர்வு. சரி, பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? அப்பா அம்மாவை வீட்டிலே வச்சுக்கின்னு பத்திரமா பார்த்துக்கணும். அப்பா என்பது தந்தை உணவு, அம்மா என்பது தாய் உணவு. அப்பா என்பது மண், நீர், நெருப்பு, காற்று, விண்ணு பஞ்சபூத உணவு. தாய் உணவு என்பது இனிப்பு, கசப்பு, தோற்பு, புளிப்பு, உப்பு, காரம், அறுசுவை உணவு. இந்த சத்துக்கள் துணையோடு நம்மளுடைய பயணத்தை தொடர்வோம். புரியுதுங்களா? இப்போது ஆலயம், உணவு ஆலயம்னு இதுவரையில யாருன்னா பேர் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? யாருமே கிடையாது. புரியுதுங்களா? எல்லாமே சிந்திக்கணும். உணவு ஆலயம் பதினாறு மணி நேரம் பசி எடுத்ததுன்னு வச்சிங்களேன், மொத்த இவர் கடவுளையும் ஓரம் கட்டுருவார், இவர் குருநாதர் மொத்தத்தையும் ஓரங்கட்டு பசிக்கிட்ட வந்துடுவாங்க. பசி சுருங்கிடுச்சு வயிற்றுல. இப்போ வயிற்று பசி மட்டும் பேசுகிறேன். பசி சுருங்கிடுச்சு. பசியை விட உன் கடவுள் பெருசு, ஏதோ பிரபஞ்சத்தை வேறு ஏதோ ஒன்று படைச்சதுன்னு சொல்கிறீங்களே, கொஞ்சம் யோசிங்க. அதை முடிஞ்சால் பசி கொஞ்சம் கட்டுப்படுத்த சொல்லுங்கள். ஏதோ பிரபஞ்சத்தை நீங்கள் சொன்னீங்களே, உங்கள் குருநாதர் சொன்னார், இதுதான் பிரபஞ்சத்தை இயக்குதுன்னு சொன்னார் இல்லை, அதுக்கு பவர் இருந்தால் மனிதனுடைய பசியை கட்டுப்படுத்துங்க பார்க்கலாம். ஒரு ஒரு கோடி பேருக்கு ஒரு மாதம் சாப்பிடாம பசியை கட்டுப்படுத்த சொல்லுங்கள். ஒரு நாளும் வாழ முடியாது. சும்மா சாப்பிட்டு ஜீரணமாகறதுக்கு எதனா ஒன்று ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி பேசிங்கிறீங்க. ஆனால் சூப்பராக தப்பிச்சு வந்த மாதிரிங்க உங்கள் கூட்டத்துலேருந்து முதல்ல வெளியே நான். புரியுது? உண்மையான அறிவாளியே நான் தாங்க, நீங்களாக பேசிங்கிறீங்க. புரியுதுங்களா? ஆழ்ந்து சிந்தித்து நல்ல ஒரு முடிவு எடுங்க. என் பசியும் என் சோறும் என்னை வாழ வைக்கும். விடைபெறவங்க கிட்டேருந்து நன்றிப்பா. ஏமாத்திர வேலை வேணாம்.